ஒரு கரு போல காத்தீரே நன்றி. என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 31 இறைவார்த்தை 2. உம் செவிகளை என் பக்கம் திருப்பியருளும், விரைவில் என்னை மீட்டருளும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய காதுகள் கேட்கப்படாதபடி இல்லை. நம்முடைய செபங்களும் நம்முடைய கூக்குரலும் ஆண்டவர் சமூகத்தில் எட்டியுள்ளது. இந்த நாள் தேவன் நமக்கு நிச்சயமாக பதில் தரக்கூடிய நாளாக இருக்கின்றது. அவருடைய செவிகளில் நம்முடைய செபங்களும் விண்ணப்பங்களும் இந்த நாளில் ஏறெடுக்கப்பட்டிருக்கின்றது. தேவன் நிச்சயம் மிக விரைவில் நம்மை விடுவிப்பார். அவர் நம்முடைய வலிமை மிகு கட்பாறையும் அரணுமாய் இருப்பதினால் நம்முடைய வாழ்வு என்றைக்குமே அசைக்கப்படுவதில்லை. நிச்சயமாக நம்முடைய போராட்டங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டு. இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது.